அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம நாகர்கோவில் ஸ்டைலில் புட்டு செய்யலாம். இந்த புட்டு செய்கிறதுக்கு ரொம்பவே ஈஸி, ஆனால் டேஸ்ட்டு அதிகம். இப்போல்லாம் சாப்பிட்டா நீங்கள் மறக்கவே மாட்டீங்க. பச்சரிசி மாவில் புட்டு செஞ்சு இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல வந்து நம்ம கருப்பட்டி காப்பி போட்டு வச்சுக்கணும். ஏன்னா புட்டு கருப்பட்டி காப்பி மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். கருப்பட்டி காப்பி போட்டு நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா சிறு பயிறு, அது உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதோட உப்பு போட்டு குக்கரில் மூடி அவிச்சு வச்சிட்டோம்னா இது அவிஞ்சிட்டே இருக்கவே நம்ம மாவு வரசலாம். பச்சை தண்ணி, அதாவது ஒரு கப்பில் கொஞ்சம் பச்சை தண்ணி ஊற்றிட்டு அதில் கொஞ்சம் உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிட்டோம்னு சொன்னால்
மாவுக்கு உப்பு சேர்க்க வேண்டாம், ஏன்னா
இல்லை உப்பு போட வேண்டிய தேவையில்லை. அந்த தண்ணியை ஊற்றி நம்ம மாவை விரசலாம். விரசும்போது இந்த மாதிரி கையில் பிடிக்கிற அளவுக்கு மாவு வந்த பிறகு தேங்காயும் மாவும் சேர்ந்து இந்த குழல், புட்டு குழல்னு சொல்லுவோம். நீங்கள் எப்படி சொல்கிறீங்கன்னு தெரியாது, நாங்கள் புட்டு குழல்னு சொல்லுவோம். அதில் வேக வைக்கும்போது இந்த ஆவி வரும் இல்லையா, ஆவி வந்துட்டாலே வெந்துட்டுன்னு அர்த்தம். அதை எடுத்து நம்ம தனியாக பாத்திரத்தில் தட்டி வைக்கும்போது பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. இனி சிறுபயிறு வெந்துடுச்சு. இந்த சிறுபயிரையும் நம்ம இது கூட தூக்கி வைக்கலாம். அப்பளம் ஏற்கனவே நான் பொரிச்சு தான் வச்சுருந்தேன். அப்பளம் போட்டு சாப்பிடுவீங்களா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஆமாம், அப்பளம் போட்டு சாப்பிடும்போது சுவையே ரொம்ப அழகாக இருக்கும். எல்லாமே நான் சொன்னது மாதிரி நீங்கள் மிஸ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், நீங்கள் சுவையே மறக்க மாட்டீங்க. அவ்வளோ அழகாக இருக்கும். திருப்பி திருப்பி சாப்பிடணும் போல் தோணும். அவ்வளோ ஒரு அழகான புட்டு தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. பழம், சிறுபயிறு, பப்படம், சீனி, கருப்பட்டி காப்பி, இந்த ஒன்றையும் மிஸ் பண்ணி இந்த மாதிரி சாப்பிட்டுக்கின்னு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள்.